அஸ்ஸலாமு அலைக்கும். வீட்டில் இப்போ மிஸ்ட்டு போகிறது, லக்கி சான்ஸ். ஓகே, அதையும் எடுத்துகிட்டு கால் பண்ணு, பரவாயில்ல, இருக்கட்டும். செம்மையாக இருக்குது. கொடைக்கானல் வந்து ரொம்ப லக்கி சான்ஸ் நினைக்கிறேன் நாங்கள். உண்மையிலேயே பெஸ்ட். எங்களை தாண்டி தான் மிஸ்ட்லாம் போய்கிட்டு இருக்கு. காலைல வரை வெயிட் பண்ண வரல. ஃபார்ச்சுனேட்லி சூப்பராக வந்து மிஸ்ட் வருது. நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். வாய்ப்பு உள்ளவங்க நம்ம சென்னையிலேருந்து வரலாம், ட்ரெயினில் வந்து அங்கேருந்து பஸ்ஸில் வரலாம். அருமையாக இருக்குது. ஓகே, இப்போ நம்ம அதை எடுத்துருவோம். இப்போதைக்கு இணையம் இல்லாத வீடே கிடையாது. எல்லார் வீட்லையும் இன்டர்நெட் தான். இன்டர்நெட்ங்கிறது இப்போ ரொம்ப முக்கியமான ஒன்றாச்சு. ஏன் சொல்கிறேன்னா, ஆரம்பத்தில் வந்து டயலப் நெட்வொர்க் வச்சு, டயலப் நெட்வொர்க் வந்து ரொம்ப டெட் ஸ்லோவாக இருக்கும் ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு. இப்போ வந்து அதை விட பிராட்பேண்ட் வந்தது. பிராட்பேண்டை பார்த்துக்கும் போது அது கொஞ்சம் ஸ்பீடாக இருந்தது. இப்போ அதை விட ஃபைபர் ஆப்டிகல் வந்துச்சு. ஃபைபர் ஆப்டிகல் வந்து புல்லட் ஸ்பீடு. நீங்கள் என்ன தான் டவுன்லோட் பண்ணாலும் ரொம்ப குயிக்காக பண்ணக்கூடியது. இப்போ ஃபைபர் ஆப்டிகல் நிறைய இடங்களில் போடுறாங்க. முதல்ல சிட்டியில் போட்டாங்க. ஏன்னா கேபிள்னால சிட்டியில் போட்டு அதை கிளியர் பண்ணாங்க. கிராமங்கள் அது கிடைக்காம போயிடுச்சு. இப்போ 5G network எங்கெல்லாம் கிடைக்குதோ அங்கெல்லாம் வந்து ஃபைபர், ஏர் ஃபைபருங்கிறத வச்சு நான் பண்ணி கொடுப்போம். ஏர் ஃபைபர் எப்படின்னா ஒரு ஆண்டனா ஒன்று ஆனால் மேலே ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். கீழே ஒரு மோடம், மோடத்துலேருந்து DTH line. Airtel ஏர் ஃபைபருடைய ப்ரைஸ் வந்து 2500 ரூபா. இதுக்கு ஒரு மோடம் கொடுப்பாங்க, ஒரு ஆண்டனா கொடுத்துருவாங்க, செட்டாப் பாக்ஸ் ஒன்று கொடுப்பாங்க. அந்த செட்டாப் பாக்ஸில் நம்ம 300 சேனல் ஃப்ரீயாக பார்த்துக்கலாம். இது மொத்தம் எல்லாம் சேர்த்து 2000 ரூபா கொடுத்தீங்கன்னா இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. இதில் 3 மாதம் உங்களுக்கு ஃப்ரீயாக வரும். ஆஃப்டர் 3 மந்த்ஸ் வந்து நீங்கள் 690 ரூபா கட்டினா போதும். இது கூட வந்து நல்ல ஒரு ரிமோட் ஒன்று, அதிலே வந்து யூடியூப், நெட்ஃப்ளிக்ஸு, அமேசான் ப்ரைம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஸ்லீக்காக இருக்குது. வாய்ஸ் ரிமோட் வேறு. அதே மாதிரி செட்டாப் பாக்ஸ் வந்து Dolby system set top box, நல்ல கிளாரிட்டியாக இருக்குது. சவுண்ட் எஃபெக்ட் பக்காவாக இருக்குது. இதில் set top box back side USB pen drive போட்டுக்கலாம். Ethernet card, HDMI input, AV out, DC pin இது பேக் சைடில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்டில் வந்து ஆல்ரெடி மென்ஷன் பண்ணியிருக்காங்க, Airtel fibre streaming box Dolby அட்மாஸ்னு போட்டிருக்காங்க. அந்த பாக்ஸில் நம்மளும் செக் பண்ணி பார்த்தோம், நல்ல டிஜிட்டல் கிளாரிட்டியாக இருக்குது. இப்போ நார்மலாக வந்து ஃபைபர் வச்சுருந்தீங்கன்னா வந்து ஃபைபர் மட்டும் பணம் கட்டுவீங்க. மாதம் வந்து 800 கிட்ட பணம் கட்டணும். இப்போ நாங்கள் ஏர்டெல் ஏர் ஃபைபர் தர்றோம். அதில் 3 வகையான சிஸ்டம் இருக்குது. எப்படின்னா நெட் யூஸ் பண்ணிக்கலாம், ஓடிடி ஆப் இருக்குது, டிவி சேனல் 300 டிவி சேனல் இருக்குது. அதில் 50 சேனல் தமிழ் சேனல் வரும், அதில் 20 HD channel இருக்குது. அதாவது நீங்கள் வந்து ஒரே பேக்கேஜ் தான், வெறும் 690 ரூபா மாதம் கட்டினீங்கன்னா வந்து இதை 3 உங்களுக்கு பார்க்கலாம். நீங்கள் நார்மலாக வந்து ஒன்று கொடுத்து நெட்டு மட்டும் யூஸ் பண்ணுறதுக்கு 800 ரூபா கிட்ட கொடுத்தீங்க. இப்போ டிவியும் பார்க்கலாம், 20 ஓடிடி ஆப் இருக்குது, எல்லாமே சேர்ந்து ஒரே பேக்கேஜ் 699 ரூபா. தேவை உள்ளவங்க கீழே வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதில் எங்களை கான்டாக்ட் பண்ணால் போதும். நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்து விடுவோம். வெளிநாட்டில் இருக்கிற நண்பர்கள் உங்களுக்கு அருமையான வாய்ப்பு. வீட்டில் சிசிடிவி கேமரா வச்சிருப்பீங்க. சிசிடிவி கேமராவுக்கு நெட் அவசியம். நெட் இருந்தால் நீங்கள் அவ்வளோ லைவாக வீட்டில் அங்கே வெளிநாட்டில் பார்க்கலாம். அது ஒரு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து நெட்டு வாங்கிட்டு அதை சிசிடிவி கேமரா கனெக்ட் பண்ணிடுங்க. அது நீங்கள் லைவாக பார்க்கலாம், 24 பார்க்கலாம். நல்லா புரிஞ்சுக்கிறங்க. நீங்கள் ஆரம்பத்தில் வந்து நெட்வொர்க் வச்சிருந்தீங்கன்னா நெட்வொர்க் மட்டும் பணம் கட்ட வேண்டி வரும். அதுக்கு வந்து 800 பணம் கட்டணும். அதனால உங்களுக்கு நெட்டு மட்டும் யூஸ் பண்ண முடியும். இப்போ ஏர்டெல் ஏ ஃபைபரில் நாங்கள் என்ன தரோம்னா வந்து டிடிஹெச் உள்ள சேனல் இருக்குல்ல, டிவி சேனல், அந்த டிவி சேனல்லாம் சூப்பராக 250 சேனல் தரோம். அதே மாதிரி ஹெச்டி சேனல் தர்றோம். ஓடிடி ஆப் 20 ஓடிடி ஆப், எல்லா ஓடிடிக்கும் ஓப்பன் ஆகும் உங்களுக்கு. அப்போ 3 in 1 ஆயிருது. ஒரே காசில் மூணுக்கும் பணம் கட்டணும். ஆரம்பத்தில் வந்து நெட்டுக்கு தனியாக பணம் கட்டுவீங்க, டிவிக்கு தனியாக பணம் கட்டணும், அப்புறம் வந்து உங்களுக்கு ஓடிடி ஆப்புக்கு தனியாக பணம் கட்டணும். இதுக்கு அப்படி இல்லை, ஒரே பேக்கேஜ் தான் மூணுமே 3 in 1 வந்துடும்.
எங்கள் டெக்னிக்கல் டீமும் உங்கள் வீட்டுக்கு வந்து அந்த ரிமோட்டெல்லாம் பேரிங் பண்ணி அதை எப்படி ஆப்ரேட் பண்ணுறது, ஓடிடி ஆப் எப்படி ஆப்ரேட் பண்ணுறது, டிவி சேனல் எப்படி வைக்கிறதுங்கிறத ஃபுல்லாக விளக்கமாக சொல்லி கொடுத்துருவாங்க. அதை நீங்கள் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுடைய வைஃபை கனெக்ஷன் வந்து உங்கள் மொபைல் எப்படி யூஸ் பண்ணிக்கலாம், லேப்டாப்பு, டேப்பு, ஸ்மார்ட் டிவி இல்லை மற்ற மொபைல் எதில் யூஸ் பண்ணாலும் எப்படி பண்ணலாம்னு பார்த்துக்கலாம். டிவி சேனல் எப்படி வருதுன்னு வரிசையாக வச்சு கொடுத்துருவாங்க. ஈஸியாக நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொடுத்து நீங்கள் டிவி சேனல் மாற்றிக்கலாம். கிறிஸ்டல் கிளியராக டிஜிட்டல் எஃபெக்டில் இருக்கும் டிவி சேனல் எல்லாமே.
ஹை ஸ்பீடு 40 Mbps speed net வாங்கிக்கலாம், அன்லிமிட்டெடு. வீட்டில் வந்து நெட்டு என்னென்ன யூஸ் பண்ணலாம்னா ஸ்மார்ட் டிவி தான் யூஸ் பண்ணலாம், டேப் யூஸ் பண்ணிக்கலாம், மொபைல் யூஸ் பண்ணலாம், எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நாங்கள் கொடுக்கறதுல வந்து அதையும் யூஸ் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா உங்களுக்கு டிவி சேனல் பார்க்கலாம், ஓடிடி ஆப் இப்போ லேட்டஸ்ட் படங்கள்லாம் வருது, ஆஹா ஓடிடி ஆப், சன் நெக்ஸ்ட் இதெல்லாம் நீங்கள் அதில் ஃப்ரீயாக பார்த்துக்கலாம். அதனால தேவை உள்ளவங்க வந்து ஏர்டெல் ஏர் ஃபைபர் வேணும்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பரில் எங்கள் நம்பர் இருக்குது, அதில் கான்டாக்ட் பண்ணால் தமிழ்நாட்டில் எந்த மூலையாக இருந்தாலும் உங்கள் வீட்டில் வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருவோம். வெளிநாட்டு நண்பர்கள் கண்டிப்பாக நீங்கள் அவசியம் இதை வாங்கிக்கணும். ஏன்னா வெளிநாட்டில் உள்ளவங்க சிசிடிவி கேமரா வச்சிருப்பாங்க. வீட்டுக்கு நெட்டு கொடுத்தா நீங்கள் லைவாக 24 ஹவர்ஸ் வெளிநாட்டிலேருந்து உங்கள் வீட்டை குடும்பத்தை பார்க்கலாம். அது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குது. அதனால் இந்த வாய்ப்பு மறந்தாமல் பயன்படுத்தி கொண்டு கீழே வாட்ஸ்அப் கான்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்முடைய AFRIN RAMNAD YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாய்.